Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒன்று ரொம்பவே சந்தோஷமான ஹாப்பி நியூஸாக இருக்க போது, இன்னொன்று ரொம்பவே வந்து ஒஸ்ட் நியூஸாக இருக்குது. அது ரொம்பவே கேட்கும் போதே கஷ்டமாக இருக்குது. அது என்ன ஏது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புகிறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடுகளம் அப்படின்ற படத்தில் பேட்டைக்காரனாக நடித்து எல்லாருமே வந்து கவர்ந்த நம்மளோட ஜெயபாலன் சார் இருக்கார் இல்லையா, அவர் இப்போ ரொம்பவே வந்து உடல்நல குறைவால் பாதிக்கப்பட்டு ரொம்பவே வந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்ற செய்தி சோசியல் மீடியாவில் மூலம் வந்து எல்லாருமே ரொம்பவே வந்து அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்மளோட ஜெயபாலன் சாருக்கு ஏதோ வந்து உடம்பு ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கிறாம். அது மட்டும் இல்லாமல் வயது மூப்பு காரணமாகவும் அவருக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருந்துகிட்ருக்கு. அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ஃப்ரான்ஸில் இருக்கிறதுனால அவர் இங்கே தனியாக தான் வந்து பொருளாதாரத்தால் பாதிக்கப்பட்டும் உடல்நல வந்து பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லாமல் பாதிக்கப்பட்டும் அவர் வந்து இங்கே இருந்துட்டு இருந்துக்கிறாரு. ரீசெண்டாக உடம்பு ரொம்பவே வந்து மோசமாயிடுச்சு. அவர் கிட்டத்தட்ட வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற சூழ்நிலை ஏற்படவே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கம் பக்கத்தினர், அது மட்டும் இல்லாமல் அவருக்கு கொஞ்சம் ரிலேட்டிவ் க்ளோஸாக இருக்கிறவங்களாம் அவங்கள எத்துமே அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரீசெண்டாக ஒரு ஹாஸ்பிட்டலில் பெட்டில் அட்மிட் ஆயிருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து அவரோட சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்துருக்கிறாரு. அதில் வந்து அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்பவே கஷ்டத்தில் கீழே கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்ருக்காங்க. அதை பார்க்கும் போதே தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலி எல்லாமே ரொம்ப ஃப்ரான்ஸில் இருந்துட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இப்போ உதவி அப்படின்னு சொல்லியும் கேட்டிருக்காரு. கண்டிப்பாக ஆடுகளம் டீம்ல இருந்தும் அதுக்கப்புறம் அவர் நிறைய நிறைய கிராமம் சம்மந்தப்பட்ட ஒரு சில படங்களை நடிச்சிருக்காரு. அந்த டீம் மெம்பர்ஸ்லாம் கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃப்ரான்ஸில் இருக்கிறதுனால அங்கேருந்து அவங்களால கிளம்பி வர முடியல, வந்து பார்த்துக்க முடியல அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு அப்படின்றது பொறுத்து தான் பார்க்கணும். அவருக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, அவர் சீக்கிரமாக க்யூர் ஆகி மறுபடியும் வந்து நிறைய படங்கள்ல நடித்து நம்மளை கவரணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதித்தி சங்கர், எஸ் டேரக்டர் சங்கரோட மகளான அதித்தி சங்கர் இப்போ விருமன் படம் மூலமாக வந்து எல்லாருக்குமே ஃபேம் ஆனாங்க. அதான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு படம். முதல் படம் மாரியே இல்லாத அளவுக்கு நல்லா வந்து நடிப்பு அவங்களோட இதை வந்து காமிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் ரீசெண்டாக நிறைய பட வாய்ப்புகள்லாம் குவிஞ்சிட்டு வந்துச்சு. மாவீரன்லேயும் நடிச்சிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு நம்மளோட புறநானூறு அப்படின்னு சொல்லி நம்மளோட சூர்யா சார் நடிக்கிற படத்தில் அவங்களுக்கு ஹீரோயினாக சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு அவரும் சொல்லியிருந்தாங்க. பட் அதை பற்றி அஃபிஷியலான ஸ்டேட்மெண்ட்ஸ் எதுவுமே வரல. பட் இருந்தாலும் இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதர்வா, எஸ் ரொம்பவே லீடிங் ஆக்டரான அதர்வா கூட அவங்களுக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு. மறுபடியும் வந்து அதித்தி சங்கர் பெரிய பெரிய ஹீரோஸ் கூட நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ அதர்வாவும் நம்மளோட அதித்தி சங்கரும் சேர்ந்து நடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல்கள் சோசியல் மீடியாவில் வலம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இதை தான் ஃபேன்ஸ்லாம் எல்லாமே ரொம்ப ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு நியூஸில் உங்களுக்கு எது ரொம்பவே இம்ப்ரெசிங்காக இருந்துச்சு, உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவு பண்ணிட்டு போங்க. ஸோ இதே மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிஷனில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸ் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.